ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோ சரி, நம்ம ஹீரோயின் பக்கம் கொஞ்சம் அன்பாக பேசிட்டா நம்ம ராஜேஸ்வரியால் தாங்கவே முடியாது. அவங்களால நிம்மதியாகவே இருக்க முடியாது. அவங்க ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனைனா நம்ம விஜய் வந்து ஹீரோயினை கழட்டி விட்டுக்கிட்டே இருக்கார். அவங்க மேலே இருக்க நியாயத்தை என்றைக்குமே யோசித்து காது கொடுத்து கேட்டதே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு மன்னிப்பு கேட்குறப்ப, என்ன விஜய் நீங்கள் இப்படி இருக்கீங்க, நீங்களாம் எப்படி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தாங்க விஜய் கேரக்டரை பார்க்குறப்ப நமக்கே தோணுது. ஆனால் இன்னைக்கு எபிசோடில் பார்க்குறப்ப, அதாவது ப்ரோமோவில் பார்க்குறப்ப விஜய் அழுகிறத பார்த்தோன்னே, ச்சே அழுகாதீங்க விஜய், கண்டிப்பாக உங்களை ஹீரோயின் புரிஞ்சுப்பாங்க, நீங்கள் நல்லவராக இருக்கிறீங்க, கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணி அவள் பண்ணியிருப்பாளா பண்ண மாட்டாளான்னு ஒரு பிரச்சனை இடத்துல நீங்கள் சப்போர்ட்டாக நிற்கணும் அப்படின்றதான் விஜயை பார்க்குறப்ப நமக்கு சொல்ல வேண்டியதாக இருந்தது. ஸோ அவரோட குற்ற உணர்வு நம்ம அவளுக்கு நிற்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை அவர் அந்த இடத்துல போய் பார்க்குறாரு. பார்த்துட்டு கையெல்லாம் பிடிச்சி ரொம்ப உரிமையாக, என்னை மன்னிச்சிரு, உனக்கு ஒரு பிரச்சனைன்ற இடத்துல உனக்கு அந்த இடத்துல அவாய்ட் பண்ணிட்டு எல்லார் முன்னாடி உன்னை அசிங்கப்படுத்தியிருக்கேன், ஆனால் மன்னிப்பு பாரு யாருமே இல்லாதப்ப ஏன் உனக்கே தெரியாமல் நான் கேட்குறேன், ஆனால் நான் கேட்குற உணர்வு உனக்கு கண்டிப்பாக புரியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தன்னோட எமோஷ்னலை ஹீரோயின்ட்ட வெளிப்படுத்துகிறாரு. ச்சே மனுஷன் எவ்வளோ நல்லவராக இருக்கார் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ கண்டிப்பாக என்றைக்குமே நம்ம ஹீரோயின் விஜயை வெறுத்ததே கிடையாது. அவங்க எதிர்பார்க்கறது சின்ன ஒரு சப்போர்ட் தான், அது கிடைச்சாவே நம்ம ஹீரோயின் எவ்வளோ நாளும் விஜய் பண்ணாலும் தாங்கிக்குவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்த அன்னபூர்ணிக்கு, அப்பா நம்ம பொண்ணு என்னென்னமோ நினச்சிட்டா, ஆனால் விஜய் தம்பி அப்படி கிடையாது, ராஜேஸ்வரி மாதிரி மோசமானவர் கிடையாது, மனுஷன் நல்ல மனுஷன்தான், ஏதோ ஒரு இதில் இருக்கார், ஆனால் நம்ம பொண்ணுக்குனோன்னே மன்னிப்புக்கெல்லாம் கேட்டு வந்துட்டாரேன்ற ஒரு சந்தோஷம் தான். ஸோ இதை நம்ம ஹீரோயினுக்கிட்ட சொல்லுவாங்க, நீ விரக்தியாக போகிற, யாரும் இல்லைன்னு நினச்ச, விஜய் மாப்பிள்ளை அப்படி கிடையாது பாரு, உனக்காக வந்து மன்னிப்பெல்லாம் கேட்டு அவரோட தப்பை உணர்ந்திருக்காரு, அவர் மாறுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், நம்ம மேலே கோவத்தில் இருக்கார், அது இல்லாமல் ராஜேஸ்வரி இவங்க மாதிரி பேசுகிறதுனால தான் அப்படி இருக்கார், கொஞ்சம் நீ புரிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோட்டிவேஷன் அன்னபூர்ணி மேடம் பேசதான் செய்வாங்க. இந்த இடத்துல வந்து ராஜேஸ்வரி ரக்கும் ரஞ்சிதாவுக்கும் செம காண்டாயிரும். என்னது விஜய் போய் இவங்கள்ட்ட பேசினானா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களா, என்ன பண்ண முடியும், இவங்களை பிரித்து நம்ம இது பண்ணணும்னு சபதெல்லாம் போட்டோமே, இந்த கூத்தெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி செம ஷாக் ஆவாங்க. இவனை புரிஞ்சிக்கவே இல்லையே, முடியலையே அப்படின்ற நிலைக்கு தான் வந்து போவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.